அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் மித்ரா அழகுவேல் அவர்களின் முற்றா இளம்புல் என்ற கவிதை புத்தகத்திலிருந்து நீயாகவே இருந்துவிடேன் என்ற கவிதை தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை திவ்யா. தேடல்தான் வாழ்வென்றான பின் எதை தேடுவது? யாரை தேடுவது? எங்கு தேடுவது? பௌர்ணமி நிலவில் பாட்டியை தேடுவது போல், கடற்கரையில் தொலைத்த காலடிகளை தேடுவது போல், கொட்டி தீர்த்த மழையில் முதல் துளியை தேடுவது போல், பிரிவுச் சொற்களின் குவியலினூடே பிரியத்தை தேடிக்கொண்டிருக்கிறேன். இனி சொல்வதற்கென்ன திசையை தேட வேண்டும்? அங்கு எனக்கென்ன ஓர் உலகை தேட வேண்டும்? நீ இன்றி யாரிடம் பேச மௌனங்களை தேட வேண்டும்? மொத்தமாக காணவில்லை நம்மில் என்னை தேட வேண்டும். ஆனால் தேடல் முடியும் இடம் எப்போதும் நீயாகவே இருக்கிறாய் எவ்வி. நீயாகவே இருந்துவிடேன். தேடி தேடி களைப்பாய் இருக்கிறது. நன்றி.